Indica 2006 model, FC insurance முடிஞ்சு ஒரு மாதந்தே ஆகுது. வண்டி இருக்கிற கண்டிஷனுக்கு பார்ட்டி வந்து 55 ரூபா 60 ரூபா சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. ஒரு 50 ரூபாய்க்கு ஃபைனல் ஆகும். பார்க்க வேண்டிய இடம் கள்ளிமந்தயம். ஐடியா இருக்கிற இன்ஜின் வேலை செஞ்சுருக்குதுங்க. இன்ஜின் பிரித்து வேலை செஞ்சுட்டாங்க. வேலை செஞ்சு கிலோமீட்டர் அதிகமாக ஓடல, கம்மியான கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. ஒரு 20,000 கிலோமீட்டருக்கு உள்ளதே ஓடி இருக்குது. வண்டி சுத்தமாக இருக்குது, தெளிவாக இருக்குது. வேறு எந்த வேலையுமே வராதுங்க. டிங்கரிங் வேலை இல்லை, பேட்ச் ஒர்க் வேலை வராது, இன்ஜின் வேலை வராது, எந்த வேலையும் இல்லை. வண்டி பக்கா தெளிவாக இருக்குது. எஃப்சி இன்சூரன்ஸ் முடிஞ்சு ஒரு மாதம் ஆகுது. இனி எஃப்சி இன்சூரன்ஸ் மட்டும் போடுற மாதிரி வரும். இண்டிகா 2006 மாடல், எஃப்சி இன்சூரன்ஸ் முடிஞ்சு ஒரு மாதந்தே ஆகுது. வண்டி இருக்கிற கண்டிஷனுக்கு பார்ட்டி வந்து 55 ரூபா 60 ரூபா சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. ஒரு 50 ரூபாய்க்கு ஃபைனல் ஆகும். பார்க்க வேண்டிய இடம் கள்ளிமந்தயம். ஐடியா இருக்கிற ஆள்.